ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஆச்சரியமான நாமத்தில் தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற என்னுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலும் கூட கர்த்தர் உங்களை பார்த்து தீர்க்கமாய் சொல்கிற ஒரு வார்த்தை, உன் வீட்டில் ஆசீர்வாதம் தங்குன்னு ஆண்டவர் பேசுகிறார். நீங்கள் நல்ல வேலை பார்க்குறீங்க, வேலை பார்க்குறதுல பிரச்சனை இல்லை, நல்ல வருமானம் வருது. எவ்வளோ வருமானம் வந்தாலும் கொஞ்சம் யோசித்து பாருங்க, ஆசீர்வாதமாக இருக்கிறீங்களா அப்படின்னா அநேகர் சொல்கிற வார்த்தை, இல்லை பாஸ்டர், என் வாழ்க்கையில் கடன் இன்னைக்கு மாறலை, குடும்பத்தில் தரித்திரம் மாறலை, ஒவ்வொரு மாதமும் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ஒவ்வொரு மாதத்தையும் நடத்தி செல்ல வேண்டிய நிபந்தனைக்குள்ளே தள்ளப்படுகிறேன் என்று சொல்லி தானே நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க. இந்த கஷ்டம், இந்த தரித்திரம், இந்த இல்லாமல் இருக்கிற காரணம் ஏன் தெரியுமா? எசேக்கியேல் 44ஆம் அதிகாரம் 30வது வசனத்தில் வாசிக்கிறோம், உன் வீட்டில் ஆசீர்வாதம் தங்கும்படிக்கு நீங்கள் பிசைந்த மாவிலும் முதல் பாகத்திலும் ஆசாரியனுக்கு கொடுக்க கடவீர்கள் என்று சொல்லி ஆண்டவர் எசேக்கியேல் தீர்க்கன் மூலமாக எழுதி வைத்து விட்டார். அவனா கொடுக்கணும்னு சொல்லி ஆண்டவர் சொல்லிட்டாரு. இந்த கொடுத்தால் என்ன நடக்கும் அப்படின்னா, உன் வீட்டில் ஆசீர்வாதம் தங்கும்னு எழுதியிருக்கிறது. இன்னைக்கு நம்ம வீட்டில் ஆசீர்வாதம் தங்காததற்கு கர்த்தர் தந்த ஆசீர்வாதத்தில் நாம் அவருக்குன்னு கொடுக்காம இவ்வளவு கொடுக்கணுமா என்று சொல்லி நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னு சொன்னால் கர்த்தரையே ஏமாற்றுறீங்க. கர்த்தரையே என்ன செய்கிறீங்கன்னு சொன்னால் வஞ்சிக்கிறீங்க. நீங்கள் வஞ்சித்து வச்சு இவ்வளவு கொடுக்க வேண்டியதில்லை, இதை கொடுத்தா போதும் என்று சொல்லி ஒன்றுக்கு உதவாததை கொண்டு போய் ஆலயத்தில் கொடுக்குறீங்க. அதனால தான் உங்கள் குடும்பத்தில் ஆசீர்வாதம் இல்லாமல் இருக்குது. எப்போ கர்த்தருக்குரியதை மனப்பூர்வமாக நம்ம கொடுக்க ஆரம்பிச்சிட்டோமோ அப்பந்தான் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். வேதாகமத்தில் ஆபேல், காயின் ரெண்டு பேரை கொடுத்து பார்க்கிறோம். ரெண்டு பேருமே கர்த்தருக்கு கொடுத்தாங்க. ஆனால் வேதத்தில் பாருங்க, காயினின் காணிக்கையை கர்த்தர் அங்கீகரிக்கலை, ஆபேலின் காணிக்கையை தான் கர்த்தர் அங்கீகரித்தார். காரணம் என்ன தெரியுமா? ஆபேல் மனப்பூர்வமாக கொடுத்தான். ஆபேல் முதல் பாகத்தை என்ன செய்தான்? கர்த்தருக்கு கொடுத்தான். இதை தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். உங்களுக்கு ஆண்டவர், நீங்கள் மாத சம்பளம் வருதா, மாத சம்பளம் உங்களுக்கு வந்த உடனே அதை சோத்திரம் பண்ணி கர்த்தருக்குரியதை முதல்ல பிரித்து வச்சிடணும். கர்த்தருக்குரியதை பிரித்து வச்சு நீங்கள் போகிற திருச்சபைக்கு கர்த்தருக்கு என்று சொல்லி மனப்பூர்வமாக என்ன செய்யணும்? கொடுக்கணும். நீங்கள் ஆண்டவர் தந்த காணிக்கையை பிரித்து வைக்காம ஏதோ ஒரு காரியத்தை போய் காணிக்கை கொடுத்தா போதும் என்று கொடுப்பது ஆசீர்வாதம் இல்லை.
என்பதை புரிந்து கொள்ளணும். இதனால தான் நம்முடைய வீட்டில் ஆசீர்வாதம் தங்க மாட்டேங்குது. வருகிற வருமானமெல்லாம் வீண் செலவுக்கு போயிடுது. வந்தது ஆனால் எங்கே போணுச்சுன்னே தெரியல. காரணம் என்ன தெரியுமா? கர்த்தருக்கு கொடுக்காதது, கர்த்தரை வஞ்சிக்கிறது. இன்னைக்கு இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கும் போது நீங்கள் கர்த்தருக்குன்னு கொடுப்பதற்கு ஒரு தீர்மானம் பண்ணுங்க. எபிரேயர் 7ஆம் அதிகாரம் 6வது வசனம் பாருங்க. இவன் யாரு? ஆபிரகாம் என்ன செய்தான்? மெல்கிசேதேக்கு தசமபாகத்தை கொடுத்தான் என்று என்ன செய்யப்பட்டிருக்கிறது? எழுதப்பட்டிருக்கிறது. ஆபிரகாமின் நாட்களில் இந்த தசமபாகம் கொடுக்கிற சத்தியம் அவனுக்கு வெளிப்பாடு கிடையாது, நியாயப்பிரமாணம் எழுதப்படலை. எழுதப்படாத காலத்திலேயே ஆபிரகாம் கொடுத்ததாக வேதத்தில் நமக்கு என்ன செய்ய முடிகிறது? பார்க்க முடிகிறது. இன்னைக்கு இந்த வேத வசனம் தெளிவு நமக்கு இருக்குது. கொடு, உன்னை ஆசீர்வதிப்பேன், நீ ஆசாரி என்று கொண்டு போ என்று ஆண்டவர் இன்னைக்கு வேதத்தின் சத்தியத்தை கொடுத்துட்டார். சத்தியம் தெரிஞ்ச பிறகும் மனப்பூர்வமாக பாவம் செய்கிறீங்க பார்த்தீங்களா? ஆனால் சத்தியமே இல்லாத நாட்களில் ஆபிரகாம் கொடுத்தான். கொடுத்தது நிமித்தமாய் அவனுடைய ஆஸ்தி பூமி தாங்கிக் கொள்ள முடியாத அளவுக்கு கர்த்தர் அவனுடைய வீட்டை ஆசீர்வதித்தார், அவன் உடைமை ஆசீர்வதித்தார், மிருக ஜீவன்களை ஆசீர்வதித்தார், எல்லாத்தையும் ஆசீர்வதித்தார். அவன் ஆசீர்வாதத்துக்கு பெற்றுக்கொண்ட ரகசியம் அங்கதான் இருக்கிறது. இன்றைக்கும் மனப்பூர்வமாய் வேதத்தில் வாசிக்கிறோம், நீங்கள் எதை செய்தாலும் அதை மனுஷருக்கென்று செய்யாமல் கர்த்தருக்கென்று மனப்பூர்வமாய் செய்யுங்கள். மனப்பூர்வமாய் செய்தால் நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். ஜெபிப்போம். சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, அருமை தகப்பன், இந்த வார்த்தையை கேட்ட பிள்ளைகள் வாழ்ந்திருக்கட்டும், சுகித்திருக்கட்டும், நன்மை அனுபவிக்கட்டும். இயேசு ரட்சக நாமத்தில் வேண்டி கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you all.